ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் பார்க்க போகிறது வந்து கொழும்புல இருக்கிற ஒரு கடையை பற்றி தான். ஸோ இது வந்து சப்மரீன் கடை. ஸோ இதில் வந்து நைட் வந்து இந்த கடை வந்து ஃபேமஸாக இருக்குது. ஸோ நாங்கள் சப்மரீன் சாப்பிட போகிறோம். இந்த அண்ணாட குயிக்கு பாருங்களேன். ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எங்களுக்கு அழகான சப்மரீன் ஒன்று செஞ்சு தர போகிறாங்க. ஸோ அதை நாங்கள் ரசிக்க போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். ஸோ கொழும்பு வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் சப்மரீனில் சாப்பிட்டு போங்க. ஸோ இது வந்து நைட் கடை தான். ஸோ என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். மேபி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எங்களுக்கான சப்மரீன் வந்து ஆல்ரெடி ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ நாங்கள் அதை ரசித்து சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். ஸோ மேபி ஏதாச்சும் கொழும்பு பக்கம் போனீங்கன்னு சொன்னால் அந்த சப்மரீனை சாப்பிட்டுட்டு என்னோடய ஃபீட்பேக் வந்து இருக்கு, என்னோட ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஓகே, நமக்கான சப்மரீன் ரெடி. ஸோ வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். ஓகே, நாங்கள் வந்து சப்மரீன் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால், அதே பக்கத்தில் இருக்கிற வந்து கிரில் சிக்கன் அண்ட் பார்பிக்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ அதோட சேர்த்து நாங்கள் வந்து மூங்கில் பிரியாணியும் சாப்பிட போகிறோம். ஸோ மூங்கில் பிரியாணி பாருங்கள் எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு செய்கிறது இவருக்கு பார்த்துட்டு போங்க. ஸோ இந்த அண்ணா வந்து ஏற்கனவே ஆல்ரெடி செஞ்சுட்டு இருந்த பிரியாணியோட சேர்த்து அதை மூங்கிலுக்குள்ளே போடுறாரு. ஸோ சிக்கன் கறி வந்து ஆட் பண்ணுறாரு அதுக்குள்ளே போட்டு. ஈவன் வந்து 2 பீஸ் சிக்கன் வந்து போடுறாங்க. ஸோ ஓகே, இது நம்மளோட நாங்கள் கொடுக்குற காசுக்கு வந்து இது சூப்பராகவே பெனிஃபிட்டாக இருக்கும் போல இருக்குது. ஸோ அடுத்தது ஒரு எக்கும் வந்து ஆட் பண்ணுறாரு. ஓகே ஓகே, ஒரு எக்கும் ஒரு முட்டையும் வந்து போடுறாங்க. அதோட சேர்த்து வந்து முட்டையோட சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு அப்படியே மூங்கில வந்து கொஞ்சம் இங்கே வைக்கிறாங்க. ஸோ ஓகே, ஸோ பிரியாணி இப்படி தான் செய்கிறாங்க. மூங்கில் பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணிட்டு பாருங்கள். நமக்கு டேஸ்ட்டாக இருக்குது, உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியலையே. ஸோ ஈவன் யாராச்சும் போனீங்க கொழும்பு சைட்டுன்னு சொன்னால் போய் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். ஸோ நாம் இப்போ நம்மளோட மூங்கில் செட், அந்த மூங்கில் பிரியாணி செட் ஓகே ஆகிட்டு நாம் இப்போ அதை சாப்பிட போகிறோம். நமக்கான பிரியாணி, மூங்கில் பிரியாணி வந்து ஓகே ரெடி ஆகிட்டு. ஸோ அதுக்கு நமக்கு வந்து ஒரு கோவா, தயிர் மற்றும் வெங்காயம் சேர்த்து ஒரு சாலட் மாதிரி கொண்டு தந்திருக்காங்க. ஸோ வாங்க சாப்பிடுவோம். ஸோ மூங்கில் பிரியாணி கொட்ட போகிறாரு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. செம்ம டேஸ்ட்டு அழகாக இருக்குது பாருங்களேன். ஸோ நாம் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட போகிறது. ஸோ நம்மளோட சேர்த்து ஜீவன்கள் சாப்பிட போகிறாங்க. ஸோ பார்ப்போம், டேஸ்ட்டாக தான் இருக்குது. நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கிரில் சிக்கன். ஸோ ஆல்ரெடி பார்த்து தான் கிரில் சிக்கன் எப்படி போடுறாருன்னு பாருங்கள். செம்மையாக தான் இருந்துச்சு. சாப்பிட டேஸ்ட் அப்படி அப்படி நல்லா இருந்துச்சு. ஸோ செம்ம டேஸ்ட்டு. ஸோ நீங்கள் கொழும்பு பக்கம் வந்துச்சிங்கன்னா கிரில் சிக்கன் வித் பரோட்டா காம்பினேஷனும் சூப்பராக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டைம் கொழும்பு வந்தீங்கன்னு சொன்னால் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். கமெண்ட்ஸை எனக்கு இன்பாக்ஸ் பண்ணுங்கள்.